செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் செம்பாக்கம் பகுதி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கப்பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் செம்பாக்கம் பகுதி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் ஊக்கப்பரிசு வழங்கும் நிகழ்ச்சி செம்பாக்கத்தில் மாவட்ட தலைவர் SK Zakir Hussain தலைமையில் அசாதிக் மழலையர் பள்ளியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் தாம்பரம் 50வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் யாக்கூப் MC அவர்கள் கலந்து கொண்டு பரிசு வழங்கினார்கள். நிகழ்வில் மமக மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹீம், மாவட்ட பொருளாளர் சபியுல்லா, மாவட்ட துணைச் செயலாளர் ராகுல் அமீது, சாகுல் அமீது, மஜிஸ்தே அன்வரி பள்ளி தலைவர் ஹாஜி முகமது யூசுப், பள்ளி செயலாளர் ஹாஜி சையது மைதீன் மற்றும் தமுமுக மமக மாவட்ட பகுதி நிர்வாகிகள், ஜமாத் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.